Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி விவசாய பூமி சின்ன பட்ஜெட்டில் இருக்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 24 சென்ட் வருதுங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. இந்த சைடு இந்த வரப்பு தான் பார்டருங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வெறும் எம்டி லேண்ட் இல்லைங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க, பியூர் செம்மண் பூமிங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில் எப்பாச்சும் ஒரு டைம் தான் சேலுக்கு வருங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு 20 அடி மண் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வந்துடுதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் கோயம்புத்தூர்காரர் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஃபென்சிங் போடணும்னு நினச்சாங்க கூட அவங்க கூட ஷேர் பண்ணி ஃபென்சிங் போட்டுக்கலாங்க. இது பூமியோட பேக் சைடுங்க. பேக் சைடும் உங்களுக்கு ரோடு வந்துடுதுங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. நல்லா ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலாம் பாருங்க தோப்பு, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 12.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 24 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 12.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு பெரியவெட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.